என்ன சோகமான செய்தி என்ன, சர்ஃபிங் போர்டெல்லாம் வந்து இதில் வச்சுக்கணும். இந்த சின்ன ஒழுங்கைக்குள்ள வந்து இப்படி ஒரு இடம் இருக்குது. முல்லைத்தீவுலையோ யாழ்ப்பாணத்திலேயோ இப்படி ஒரு இடம் இருந்திருந்தா. நாங்கள் தேடி வந்த இடம் இதுதான். இது இப்படியான சூழலையும் வந்து வெள்ளைக்காரர் வந்து அப்படி ஒரு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ எங்களோட பொடியல் வந்து ஊஞ்சல் ஆடுறதுக்கு வந்து போயிருக்கிறாங்க. புனேசங்கள் உங்களோட பிள்ளைய ஊஞ்சல் ஆடுற நேரம் நீங்கள் ஆட போறேன்றீங்க. இல்ல கோவம் வந்தா கடிச்சு விடாண்டு விட்டுற. ஆனா அந்த போஸ்ட் பாக்ஸை காணுண்டா, கிணத்தை காண விட்ட மாதிரி புரடி விட தான் விழுவோம். விழுந்தா சரி தெரிச்சிடும். அழகான கடற்கரையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கால பிளாஸ்டிக்குகள் எல்லாம் வந்து இருக்கு. ஒரு பெரிய இடி ஒன்று விழுந்துட்டு போத்தில் சோடா கம்பெனி எல்லாம் அவையில் வந்து விற்று வித்துட்டு அவன் லாபத்தை வந்து எடுத்துட்டு போயிடணும். ஐம்பதாவது நாள் சந்தோஷமா தொடங்கினது, ஐம்பதாவது நாள் இன்றைக்கு சோகமா முடியுது. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்துல ஐம்பதாவது நாள் அரை சதம் வந்து
ஐம்பது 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 நான் நாற்பது
அதான்
பத்து நாள் குறைவு.
நாற்பது
அரை அரை சதம் வந்து அடிச்சுட்டோம். நாங்கள் வந்து நேற்று எங்க நாங்கள்
நாங்க என்ன தங்கால்
அங்கல்ல
தங்கால கடற்கரையில தங்கிட்டு நாங்கள் மாத்திரை போற வழியில அரைவாசியில நிக்கிறோம். இதுக்கு முதல் ரெண்டு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து காட்டினாங்க. வீடியோ வந்து முழுமையா ஒரு மத்தியாக வந்துட்டு அதனால இந்த வீடியோ தனியா போட்டுக்கொள்றேன். எக்கச்சக்க டூரிஸ்ட் பிளேஸ் வந்து என்தான் வரப்போது. தொடர்ந்து காணொலியை பாருங்க. நாங்கள் மாத்தறை நோக்கி போக போறோம். இடையில வந்து தென்முனை, தெய்வேந்திர முனை, தெய்வேந்திர முனை அடுத்த வரப்போகுது.
ஆனா இலங்கையில அத்தி உயர் கீழே உள்ள
அதான் இலங்கையில வடமுனை வந்து பருத்துறையில இருக்கு, தென்முனை வந்து இங்கே இருக்கு, தெய்வேந்திர முனை இருக்கு.
மாத்திரை மாத்திரை
அதை போய் பார்த்துட்டு அப்படியே நாங்க மாத்திரைக்கு போக போறோம். இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பாருங்க. அதோட எங்க சேனலுக்கு வந்து யாராவது புதுசா வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வெளிக்கிட்டு எங்கட வேன் பயணத்துல இன்றைக்கு ஐம்பது நாள் அரை சதம். தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்டா எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் சேனல்.
என்னையும் இருக்கா சப்ளை பண்ணு.
இவரே ஒருக்கா சப்பி துப்பி
மேல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
மற்றதுல இந்த மகாவல என்ற இடத்துல வந்து இந்த ஒரு கடையில சாப்பிட்டுனாங்க. சிக்னல் மகாவல.
டிக்வெல, இது மகாவேல ரோட் டிக்வெல இடம்.
அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் வந்தது மீன் சாப்பாடும். அதுக்கு கோழி எடுத்து இவ்வளவு மலிவா வந்து சாப்பிடுறது.
சோடா எடுத்து ரெண்டு தண்ணி போத்துல எடுத்து
அதான் கட்டாயம் வந்தா இந்த கடையில ட்ரை பண்ணுங்க.
கடையில பேர் சொல்லு.
ரியல் மேஜிக் என்ற ஒரு கடை. இல்ல இல்ல அது கொக்கோ கோலா ரியல் மேஜிக். நான் ஒரு கருப்பு ஷர்ட் டிஷர்ட் போடுவேன் பாருங்க, அந்த புலி இந்த படம் போட்டது அந்த மாதிரி டிஷர்ட் வந்து தேடி கொண்டு வந்தான். இந்த கடையில இருக்கு. ஒருக்கா போய் விலையை விசாரிச்சு பார்ப்போம். அதை விட முக்கியம் சைஸ் இருக்காது. இருந்தா கொண்டு போய்
அந்த மேல கொழுவி இருக்கிறாங்களே பெரிய சைஸ். இந்த இருக்கு, இந்த இருக்கு பெரிய சைஸ்.
இருக்கா என்ன அந்த டீச்சர் என்ன சைஸ்?
මොනවද සයිස්? இது எக்ஸல்.
ඒක ලාජ්.
මේක ලාජ්.
அது எக்ஸ்எல்.
මේක කීයද?
මේක බැංකොක් නේ.
எவ்வளோ?
மூவாயிரமா?
என்ன சோகமான செய்தி, என்ன சைஸ் இல்லை. ஆனா யாழ்ப்பாணத்துல ஒரே ஒரு கடையில வந்தது ஒரு டிஷர்ட் எடுத்து விட்டுட்டேன். அந்த டிஷர்ட் போட்டா நல்லா இருக்கு, நல்ல ஹெவியான டிஷர்ட். மிஸ் ஆயிட்டு உடம்ப குறைக்கிறோம். உடுப்பு உடுப்பு போடுறக்காண்டி உடம்ப குறைக்கிறோம். இப்ப வழிகிட்டிடம் இதுல போற வழியில இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸையும் அப்படியோ காட்டி கொண்டு தான் போறோம். இந்த இடத்துல அப்படியோ கொஞ்சம் தூரம் வந்தோம்டா இங்கால பகுதியில் அந்த ஒரு இயற்கை இடம் ஒன்று இருக்கு. இதை பெருசாக தேடி வர மாட்டினோம். அந்த லொக்கேஷனில் வந்து கிடக்கு. நாங்கள் உங்களுக்கு வந்து காட்டிட்டு போகிறோம். என்னென்னு தென்னை மரங்கள். இப்போ கடற்கரையில் வந்து வளைந்திருக்கிற தென்னை மரங்களே அழகு. அதே மாதிரி வளைந்திருக்கிற தென்னை மரத்தில் ஊஞ்சல்கள் கட்டி இருப்பினோம். அதுவும் ஒரு ஸ்பெஷல். அதோட இங்கால பக்கத்துலேயும் இந்த கோகோனட் பால்ம் பீச், இதை வந்து இப்படி தான் சொல்லி நம்ம இதுலேயும் வந்து ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாமே இருக்குது. கூடுதலாக இப்படி சின்ன சின்ன அழகான இடங்கள் இருக்குது தானே, அந்த பகுதியில் ஆண்டின இருக்கிற வீடுகளில் உடனே ரூம்ஸ் வாடகை கொடுப்பினோம், ரெஸ்டாரண்ட் மாற்றிக்கணும், வர்றாக்கள் ஹாஸ்டல்ஸ் கொடுப்பினோம், குளிக்கிற இடம், அப்படியான விஷயங்கள் வந்து செய்வினோம். அப்படி இந்த பகுதியிலையும் வந்து செய்திருக்கணும். Free shower. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் தான் இதில் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். கணக்கு டூரிசம் வந்து இந்த இடங்களை வந்து தேடி வரணும். நாங்கள் போகிற பகுதி வந்து ஒரு ஹோட்டலுன்ற வெளியால் வர்ற பகுதி. இதுக்கு இஞ்சால வந்து வாகனங்கள் ஆட்டோக்கள் ஒன்றும் கொண்டு போயிடலான்ட்டு போட்டிருக்கணும். ஆனால் இதில் ஆட்டோ ஒன்று நிற்கிது பாருங்க. உடனே உடனே எக்கச்சக்க ஹோட்டல்ஸ் போட்டுருவாங்க வெள்ளைக்காரர் கவர்ற மாதிரி. இங்கே அதை பாருங்க, இதில் கவானாஸ் எல்லாமே இருக்குது. அதானே நீ நாங்கள் இங்கால போடுறது பகுதி ஃபுல்லாமே வந்து வெளிநாட்டுக்காரர் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பீச் ரெசார்ட்டுகள், பீச்சுகள் எல்லாமே வந்து இங்கே அழகாக இது இருக்கும். சன்பாத் எடுத்துன்றீங்க பாருங்க. வாவ், இந்த ஒழுங்கைக்கில் பெருசாக ஆக்கள் நிற்க மாட்டோம். சரி இதை காட்டாமல் போக மாட்டோம் யோசிச்சு நாங்கள் உள்ளுக்குள்ள வந்த அப்புறம் தான் தெரியுது பாருங்க எவ்வளோ பேர் இந்த இடத்துல குளிச்சு கொண்டிருக்கணும், இந்த இடத்துல நிற்கணும்ன்றதை. அதோட சர்ஃபும் இதில் செய்கிற போல சர்ஃபிங் போர்டெல்லாம் வந்து இதில் வச்சுக்கணும் பாருங்க. Hello, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெள்ளைக்காரன் இந்த இடத்துல இருக்கணுமெண்டு. இது இதில் ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் பார் ஒன்று இருக்குது. இப்படியோ அப்படியோ நேரம் மட்டும் அங்கே நாங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பகுதியில் முழுக்களுமே வந்து வெளிநாட்டவர்கள்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும். எங்கடா ஆக்களை பெருசாக காண முடியாமே இருக்குது. இந்த பீச்சோடு சேர்த்து எங்களை அந்த தென்னை மரங்களை பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் கடற்கரை வந்து அங்கே மட்டும் போகணும்டா. அந்த அதில் அந்த ஊஞ்சல் இருக்குது. ஃபுல்லாக வெள்ளைக்காரன் நான். இந்த சின்ன ஒழுங்கைக்குள்ள வந்து இப்படி ஒரு இடம் இருக்குன்னு யோசிக்கவே இல்லாம இருக்குது. அப்படி ஒரு ஒழுங்கையாக கிடந்தது. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்த பிறகு இவ்வளோ ஒரு அழகான பிளேஸாக வந்திருக்கு. இப்படி இந்த கரையால் நாங்கள் போகணும். இஞ்சால ஹோட்டல்ஸ் தான் இருக்குது. அந்த ஊஞ்சல் வந்து அந்த அதில் போட்டிருக்கு பாருங்க, அந்த வளைஞ்ச தென்னை மரங்களில் கட்டி இருக்கணும். கடற்கரைக்கு பக்கத்தில் இப்படியான தென்னை மரங்களே ஒரு தனி அழகு தான். மற்றதில் ஸ்னோக்லிங் பண்ணுறவ போல் ஸ்னோக்லிங் இது கிட்டுகளும் வந்து வச்சிருக்கணும். இதில் வேறுங்க வெள்ளைக்காரண்டர் ரெஸ்டாரண்ட்ஸ் பார்கள் எல்லாம் கிடக்கு. பியர் அடிச்சு கொண்டு இருக்கணும். இந்த தென்னை மரத்தோட இந்த பீச்சை பார்க்க எப்படி இருக்குது பாருங்க. இங்கால பகுதி வந்து கல் இல்லாத மலோட மண மணலோட சேர்ந்த பீச். இங்கால இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாம் பாருங்கள். இரவில் இதில் லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் போன காணொலியில் சொன்ன மாதிரி இனி இனித்தான் இலங்கையின் முக்கிய சுற்றுலா தலங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்க. இலங்கை இவ்வளவு அழகா ரெண்டு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக ஹாலிடே வந்தால் வந்து வேறு வேறு நாடுகளுக்கு போகிறத விட்டுட்டு இலங்கையில் நாலு பாகத்துக்கும் போனாலே பல நாடுகளில் போய் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எக்கச்சக்கம் வந்து இலங்கையில் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி சீப்பாகவும் வந்து நீங்கள் அதில் அனுபவித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து இந்த நாட்டில் பிறந்து உங்களுக்கு வந்து இங்கே என்ன நாட்டு ஐசி பாஸ்போர்ட் இருந்ததுண்டா இன்னுமே சீப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிச்சு கொள்ளலாம். ஆ வலை பட நல்லா குளிர். முல்லைத்தீவுலேயோ யாழ்ப்பாணத்துலேயோ இப்படி ஒரு இடம் இருந்திருந்தா வேறு லெவலாக தான் இருந்திருக்கும். இல்லை பாருங்க, ஊஞ்சல் இருக்குது. தென்னை மரத்தில் ஊஞ்சலை கட்டிட்டு வெள்ளைக்கார ரெண்டு பேர் வந்து ஆடிக்கொண்டிருக்கணும். இந்த இடத்துக்கு தான் தேடி வந்த நாங்கள். இதில் நேராக பார்த்தீங்கன்னா இது இந்த அழகு உங்களுக்கு தெரியும். அட என்னடா அது என்ன மரத்தில் ஊஞ்சல்லானே கட்டியிருக்கேன்னு யோசிப்போம். ஆனால் அது இந்த கடற்கரையோட இந்த இடத்துல இருந்து பார்க்க வந்து அவ்வளவு அழகாக இருக்குது. ஓ ஆ இதில் ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டிருக்கணும். ஆனால் ஆட்கள் வராத பட்சத்திலையோ ஏதோ க்ளோஸ் ஆகிடணும்.
இதுதான் அந்த தென்னை மரத்துக்குள்ள ஊஞ்சல். இதில் இந்த தென்னை மரம் வந்து வெயிட்டுக்கு சரிஞ்சிடக்கூடாண்டு இதில் கயிறு போட்டு இங்கால மரத்துல எல்லாம் முட்டை கொடுத்துருக்கிறோம். இந்த கிளைமேட்டையும் இந்த பீச்சையும் இப்படியான சூழலையும் வந்து வெள்ளைக்காரர் வந்து அப்படி ஒரு என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பல நாட்டு கொடிகள் வந்து இந்த இடத்துல கட்டியிருக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு நாடுகள்லேயும் இருந்து ஹோட்டலுகள் வருவினோம். அந்த நேரம் வந்து அவரையும் கவர் ஓணம்ன்றக்காண்டி இதில் இவ்வளோ கொடியும் கட்டியிருக்கணும். இப்போ எங்களோட பொடிகள் வந்து ஊஞ்சல் ஆடுறதுக்கு வந்து போயிருக்கிறாங்க. நான் ஏறினா பிஞ்சிருமன்ற பயமாக இருக்குது. ஏறுங்க வாமம். அப்படியே அப்படியே கடலுக்குள்ள தள்ளி விடுறா. காணாது காணாது இவ்வளோ காணாது. எனக்கு என்ன நான் ஏறினா அறந்துட்டு போல மச்சான்.
அலஸ்டின் கூட்டம் கூட்டமாக ஊஞ்சலில் ஏற வேணாம் என்று சொல்லிவிடு. அரு
அறந்துட்டு மட்டும் சொன்னாலும் நான் ஏறுவேன். போன்ற இப்படி தண்ணிக்குள்ள விழுந்தாலும் திரும்ப மூன்றாம் தரம் போயிடும்.
இங்க அதை சுத்துங்க, இங்க அளவுங்க.
ரொம்ப அரை தானே சூப்பரா இருக்கு. இப்ப அரை மணி பார்த்து கொண்டிருக்கீங்க என்ன? இங்க மச்சான் இந்தியாவில இருங்க. இந்தியாவில போது
இந்தா.
பிரச்சனை இல்லைடா. ஒரு வாரம் சுத்தி சுத்தி
இல்லடா, இல்ல மண்ணுக்கு புதஞ்சது. ஓ ரெடி, நான் எடுத்துக்கொண்டு தான் இருக்கேன். டேய், இஞ்சால வா.
உங்களோட வழியா இருக்கப்பா. சின்ன வயசுல ஆடி ஞாபகம்
எனக்கு ஊஞ்சல் ஆட சரி வராது.
காணும். நான் அறுக்க விரும்புகிறேன். இது இது ஒரு சுற்றுலா தலமா இருக்கு. நீங்களும் வந்தா கட்டாயம் ஆடுங்க. உங்களுக்காண்டி நான் அறுக்காம புவனேசங்கள் உங்களோட பிள்ளைய ஊஞ்சல்ல ஆட்டுற நேரம் நீங்கள் ஆட போறேன்றீங்க. நாங்க சின்னப்படியங்க நாங்கள்.
தரமாட்டேனே. தள்ளி விட்றா தள்ளி விட்றா ஃபுல்லா தள்ளி விட்றா. ஆ ஏகதோ தென்னை மரத்துல அடி விழ போகுது. அதான் வேற லெவல். சூப்பரா இருக்கு ஊஞ்சல் ஆட. இதே இப்படியே ஒரு ஊஞ்சல் இலையில இருக்கு. அந்த இலையில போய் ஆடணும். அந்த ஊஞ்சல் பெரிய ஊஞ்சல் உண்டு அங்க. ராவண இல்லை
ஏன் இப்ப எங்கேயும் வந்துச்சு.
கேன் எனக்கு வந்து கால் முட்டுது கீழே. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு இந்த இயற்கை இடத்துல இப்படி கடற்கரையோரமா காத்து.
இதே இப்படி போறதுக்கு எப்படி தெரியுமா?
ஆ எப்படி இன்றைக்கு அறந்து விழா போத
நீங்க ஏற மாட்டீங்க.
வாப்பா அறாம இருக்கு. என்னப்பா அறந்து விழுந்துருமே நஜன்?
மீது ஏறணும்.
வேற யார் தேவை
நான் நஜன் நான் நஜன் வந்து ஆட்டிய சோளை கட்டி வச்சுக்கிறான் நஜன். ஆ வித்ததானே அப்படியே தள்ளி விடுற ஆளை. இப்படியான விஷயங்களும் வந்து இங்கே இருக்குது. சும்மா நாங்கள் நார்மலாக நினைப்போம் என்ன ரெண்டு தென்னை மரம் நிற்கிது ஊஞ்சல் கட்டி வைக்கிறேன் வந்து. ஆனால் அதை நீங்கள் நேரடியாக அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சா தான் அதோட உணர்வு தெரியும். கட்டாயம் மிஸ் பண்ணாதீங்க. இதால் போய்க்க நேரம் கிடைச்சா வாங்க. இதில் வெள்ளைக்காரர் இந்த ஹோட்டலை எடுத்து ரினியூ பண்ணுறதுக்கு இதில் பிளான்ஸ் போட்டு கொண்டிருக்கீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இப்படி வெள்ளைக்காரர் வந்து டூரிஸ்டாக மட்டுமே இல்லை, அவையில் இங்கே வந்து இப்படியான விவ வியாபாரங்களையும் செய்யணும். இப்போ நாங்கள் அதில் பார்த்த மட்டும் அவையில் அந்த ஹோட்டலை எடுத்து ரினியூ பண்ணுறதுக்கு செய்து கொண்டிருக்கணும். என்னென்னு சொல்கிறது, ஆனால் அவையில் நேரடியாக வந்து அவையின் பேரில் செய்ய இயலாது. இப்போ இங்கே இருக்கிற யார்ட்டையும் பேரில் செய்யணும். கிட்டடியில் அருகம்பேரையும் இப்படி ஒரு சீன் ஒன்று வந்தது. இஸ்ரேல்காரர் வந்து வியாபார ஸ்தலங்கள் செய்யணும் சுற்றுலா விசாவில் வந்தாண்டு. ஆனால் அவையில் வந்து செய்யக்க வந்து சேஃபாக தான் செய்யணும். தங்களோட பேரில் ஒன்றுமே இருக்காது. இங்கே இருக்கிற ஒரு நபர்ன்ற பேரில் பினாமியாக அவையில் வச்சு செய்வினோம். பாருங்க, அவையில் வந்து ஒரு சுற்றுலா இடத்தையும் வந்து வியாபாரமாக மாற்றணும்னு எவ்வளோ முயற்சிக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கிற நாங்கள் வந்து ஏன் செய்ய தோன்றலைன்ற விஷயம் எங்களோட கண்ணில் எங்களோட எங்கள்கிட்ட தோணணும். இப்போ நாங்கள் பார்த்தது வந்து வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இதை விட இங்கால போக போக எக்கச்சக்க பெரிய பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் பெறும். ஹெனி ஹெனி தான் அந்த என்ன சொல்கிறது, இலங்கைக்கு வந்தால் என்ன செய்யலாம்ன்ட்டு நீங்கள் மெயினாக பார்க்கலாம். கட்டாயமே தொடர்ந்து பாருங்கள். இதில் சின்ன வயசில் பார்த்துருப்போம் பாருங்க. இதை வந்து பூனை வாழண்டுவோம். நல்ல சொப்டா பூனை வாழாக இருக்கும். ஆ இவற்ற வால் இவரே பூனை என்று சொல்கிறாட்டா. இவரை வந்து பூனை பூனைன்னு தான் கூப்பிட்றாரு. ஏ ஏ ஏ ஏ இல்லை இல்லை கோவம் வந்தா கடிச்சு விடாண்டு விட்டுற. அதுதான் அவருக்கு பேர் வந்தது. இதுல இந்த பூனை வால் வந்து சின்ன வயசுல கண்டது, கனகாலத்துக்கு அப்புறம் காணாம இப்போ இதுல கண்டிருக்கு. அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கோம். அடுத்ததாக வந்து நாங்கள் இடையில போற வழியில வந்து தெய்வேந்திர முனை இருக்கு. வடக்குல வந்து பருத்துறை வந்து வடக்கு முனை, அதோட இது வந்து ஆகலம் கீழே அடித்தொங்கல் தெய்வேந்திர முனை. நல்ல ஒரு அழகா இருக்கும். அந்த இடத்தையும் அப்படியே காட்டிட்டு மாத்தளைக்கு போக போகிறோம். இப்போ இங்கே இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் மாத்தளைக்கு போகிற, அதான் மாத்தறை மாத்தறைக்கு போகிற வழியிலே இவ்வளவு அழகான இடங்கள் எல்லாம் இருக்கு.
நான் தர்றேன்.
இனி அதை விட வந்து அங்காள பக்கத்தில் இன்னுமே கணக்கு விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்காக காத்திருக்கு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த விஷயங்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு எங்களுக்கு காசு வேணும். கணக்கு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குது, செய்கிறதுக்கெல்லாம் ஆக்டிவிட்டிஸும் இருக்குது. ஆனால் நாங்கள் நாலு பேரும் என்ன மாதிரி சமாளிக்க போகிறோம்னு தெரியலை. பார்ப்போம், போவோம். ஏழுமான அளவுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற நிதியை சமாளித்து செய்யக்கூடிய அளவுக்கு செய்வோம். இப்போ நல்ல கூலாக இருக்குது. இங்கால கடற்கரையில் வந்து கூடுதலாக இவ்வளோ காலம் நாங்கள் கடந்து வந்த கடற்கரை இருக்குது தானே, அது எல்லாமே வந்து ஒரு வெக்க காற்று ஒரு எங்களோட உடம்பு வந்து சோர்வடைய செய்யுது. ஆனால் இங்கால பக்கத்தில் கடற்கரை பக்கத்தில் இருக்குது. இங்கால ஒரு ஐம்பது மீட்டரில் கடற்கரை இருக்குது, இங்கால வீதி இருக்குது. ஒரு வெக்க காற்றும் அடிக்கல, நல்ல ஒரு குளிர்மையான சூழ்நிலை அடிக்குது, பசுமையாக இருக்குது.
பசுமையா இருக்கு.
அதனால தான் எக்கச்சக்க மக்கள் வந்து இதை நாடி வர்றவ. வீதிகள் எல்லாம் வந்து நல்ல பச்சை பசையிலன்னு இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் எப்படியோ தெய்வேந்திர முனைக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த சங்குகள் இதில் வந்து விற்று கொண்டிருக்கிறோம். இந்த தெய்வேந்திர முனை வந்து தென்பகுதியின் முனை, இதை தாண்டி இல்லை. அப்போ இதில் போகிறதுக்கு வந்து எந்த வித டிக்கெட்டும் இல்லை. நாங்கள் நார்மலாக போய் கொண்டு கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து கலங்கரை விளக்கு. இதில் வந்து லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது, அதான் ஸ்பெஷல். இந்த ஜோனுக்குள்ளே வந்து ட்ரோன்ஸ் எழுப்ப இல்லாது. ரெண்டு எட்டு மணிலேருந்து அஞ்சு மணி மட்டும் வந்து திறந்திருக்குமென்று போட்டிருக்கணும். நல்ல ஒரு அழகான இடம் தான் இது. இங்கால கூடுதலாக இந்த கடற்கரை ஆண்டின பகுதிகளில் எக்கச்சக்க தென்னை மரங்கள் நிற்கும், அதையே தனி அழகு. கூடுதலாக வட பகுதி எங்கட பகுதிகளை பார்த்த மட்டும் வந்து பனை மரங்கள்லாம் எக்கச்சக்க நிற்கும். ஆனால் இந்த தென்னை மரங்களை ஆண்டின கடற்கரை வந்து அப்படி ஒரு அழகாக இருக்கும் பாருங்க. வாவ். நாங்கள் போன முறை வந்து விடிய வந்தாங்க. விடிய வரைக்கும் வந்து எக்கச்சக்க டூரிஸ்ட்டை வந்து காட்டினாங்க. இப்போ பின்னேரம் வந்திருக்கிறோம். பின்னேரம் வந்தால் வந்து பெருசாக ஆக்களை காண முடியாமல் இருக்குது. இப்போ இந்த சீசனுக்கு வர டூரிஸ்ட் எல்லாமே வந்து கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்தா கால்நோதா ம் ஆனால் அங்கால போ கடை இஞ்சால கடற்கரை ஒன்று இருக்குது.
அந்த லைட் ஹவுஸ் மட்டும் தானே போகலாம், போகலாம்.
ஆனால் லைட் ஹவுஸில் ஏற விட மாட்டாங்க. போன முறை வந்து நாங்கள் ட்ரை பண்ணி நாங்கள் ஏற விடையில. போன முறை வரைக்கும் எக்கச்சக்க பேர் நின்ற வேண்டாம். நீ வேற இல்லையா?
இல்லை, அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து சங்கர் சங்கராங்களோட வந்து லைசன்ஸை போட்டு ஆ அந்த இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இதில் ஒரு தபால் பெட்டி இருக்குது. இதுதான் அந்த தென்முனையில் இருக்கிற கடைசி தபால் நிலையம். இந்த பெட்டிக்குள்ள வந்து வேலை செய்யும். நாங்கள் ஏதாவது லெட்டர்ஸ் போட்டாலும் வந்து அந்த லெட்டர் வந்து வந்து சேரும். சங்கர் வந்து இங்கே அவன் லைசன்ஸை போட்டவன் லைசன்ஸை போட அந்த லைசன்ஸ் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தது. எக்ஸ்பயர் ஆன லைசன்ஸ் தான், ஆனால் இருந்தாலுமே வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தது. எப்படி இருக்கு
ஐசி ஒன்று சொல்லி தான் கொண்டு வந்துருக்கோம் வரைக்கும்.
என்னடு
ஐசி ஒன்று கொண்டு வந்து வரைக்கும் சொல்லி இருந்தா கொண்டு வந்துருப்பேன். ஐசியை போட்டுட்டு போயிருக்கலாம்.
கொண்டு பேட்டை எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். ஆனால் அந்த போஸ்ட் பாக்ஸை காணுண்டா, கிணத்தை காண விட்ட பாரு. இந்த இதில் வேறங்க, இதில் அந்த போஸ்ட் பாக்ஸ் கிடந்தது. இதில் இல்லை, அந்த அந்த அதில் உக்கி விழுந்துட்டு போல இருக்கு. அவங்க திருப்ப வைக்கிறதுக்கு முயற்சி செய்யலை போல இருக்கு. அதான்டா போஸ்ட் பாக்ஸே காணலடா. முதல் போன வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதில் ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கும். கணக்கு பேர் வந்து இதுக்கு வந்து புகைப்படம் எடுக்கிறதுக்கு வந்து கணக்கு பேர் வரணும். ஆனால் இந்த முறை போஸ்ட் பாக்ஸை காணல, we are missing.
இப்போதான் புத்தடிலாம் உடைஞ்சு.
அதெல்லாம் போட்டிருக்கோம். அந்த தென்முனை தபால் நிலையம் மேலே ஏற விட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய கலங்கரை விளக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது தான். ஆனால் இப்போ வந்து எந்தவித பாவனைகளும் இல்லை. இதை புனரமைச்சு வந்து வச்சுக்கணும். போன முறை வேற இங்கால நேவி எல்லாருமே நின்றவ. ஆனால் இந்த முறை பெருசாக கைவிடப்பட்ட மாதிரி தான் இருக்குது. எந்தலா பெரிய விளக்குடு. இந்த கல் வந்து கடல் மட்டத்துலேருந்து அந்த நில அளவை செய்கிற பார்க்குறக்காண்டி இந்த கல் வச்சிருக்குன்னு சொல்லுவேன். இதை சுற்றி எந்தவித சேதங்களும் ஏற்படுத்தக்கூடாது அந்த மாதிரி இதில் வந்து அறிவுறுத்தல் போட்டிங்கன்னா இங்கால பகுதியில் இருக்கிற கடற்கரையும் வந்து நல்ல ஒரு அழகான கடற்கரை தான். இதில் வந்து காதல் ஜோடிகள் ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருக்கணும் பாருங்க. அந்த விடிய வரைக்கும் நல்லா இருக்கும். பின்னேரம் மண்டபடியாக வந்து சரியான வெக்கையாக இருக்கும். போன முறை நாங்கள் இந்த இடத்துக்கு வரைக்கும் இந்த இடம் நல்ல சீசனாக இருந்தது. இதில் எல்லாம் வெள்ளைக்காரர் எல்லாம் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் எல்லாம் எக்கச்சக்க பேர் குளிச்சு கொண்டு வந்தவ. ஆனால் இப்போ காணையில் அருகம்பையில் தான் வந்து கூடுதலான ஆட்கள் நிற்கணும். இதில் ஏற பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் இனிமே நல்லதான். அப்படியே பார்த்தோம்னா இங்கால இந்த தென்னை மரங்கள் இருக்குது தானே, இதுக்கு அங்கால இருக்கிற கடற்கரைக்கு வந்து இறங்கி நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் கல்லுகள் அதிகமாக காணப்படும். இங்கால மணல்கள் பெருசாக இருக்காது, ஆனால் கல்லுகள் அதிகமாக காணப்படும். இதெல்லாம் அந்த போஸ்ட் பாக்ஸ் இருந்ததை உடைச்சிட்டாங்களே. இத்தனை பேர் இதுலேருந்து ஃபோட்டோ எடுத்து இப்போ மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடற்கரைக்கும் போய் காட்டுவோம். இன்றைக்கு கணக்கு கடற்கரை ஏறி ஏறி இடங்கிறோம். இங்கே ஒவ்வொரு ஒரு பகுதியும் வந்து சின்ன சின்ன பகுதிகள் நல்ல அழகான பீச் என்றபடியாக வந்து எல்லா இடம் பிரித்து பிரித்து வச்சிருப்போம். இப்போ நாங்கள் வந்த தூரம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கெல்லாம் இவ்வளோ இடமும் வந்து இருக்குது. எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குது. இதில் படிகளில் நடக்க இந்த கல்லுகளில் நடக்க கவனமாக இருக்கணும். பழுக்கும். இதில் சின்ன சின்ன சிப்பிகள் எல்லாமே வந்து இருக்கும். மணல்களை விட கல்லுகள்லாம் அதிகமாக காணப்படும். அதான் சொன்ன மாதிரி நடக்க கவனம், வழுக்கி விட்டால் புரடி விட தான் விழுவோம், விழுந்தா சரி தெரிச்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான மீன், அந்த ஒட்டி நிற்கிற மீன் இருக்கு தானே, அது வந்து தண்ணியிலேருந்து வந்து இங்கே பாறைகளில் ஒட்டி நின்று சாப்பிடுது. ஓ, துள்ளி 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 போகுதப்பா. இது என்ன மீனப்பா? வித்தியாசமாக இருக்குது. இந்த உயிரினத்தை நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். இந்த பாருங்க, இதில் இந்த மீன்களை பாருங்க. மீன் தானா இல்லை கால் இருக்கா என்னன்னு தெரியலை. வித்தியாசமாக இருக்கா. இந்த இதில் பாருங்க, இந்த உயிரினத்தை நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். மீன் தான், ஆனால் நடந்து நடந்து தெரியுதப்பா. இங்கே பாஞ்சு பாஞ்சு போகுதப்பா. ஓ my God, பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. விசித்திரமான ஒரு உயிரினம். இந்த பாருங்க, துள்ளி துள்ளி தெரியுது. அழகான கடற்கரையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே பிளாஸ்டிக்குகள் எல்லாம் வந்து இருக்குது. இந்த பிளாஸ்டிக்குகள் எங்களை விட்டு போகவே போகாது. ஆனால் என்ன செய்கிறது, எங்களோட நாட்டில் வந்து தண்ணி போத்தில் plastic, soda plastic, juice plastic எல்லாமே வந்து விற்கணும். ஆனால் இதுகள் எப்போ எங்களை விட்டு அழிய போகுதுன்னு தெரியலை. எவ்வளவு காலமானாலும் இதுகள் எங்களை விட்டு அழியவே அழியாது. இப்போ அந்த வியாபார கம்பெனிகள் இருக்கணும் தானே, தண்ணி போத்தில் சோடா கம்பெனி எல்லாம், அவையில் வந்து விற்று விற்றுட்டு அவைன்ற லாபத்தை வந்து எடுத்துகிட்டு போயிடணும். ஆனால் எங்களோட அடுத்த சந்ததி, அதுக்கு அடுத்த சந்ததி எல்லாமே வந்து இதால் பாதிக்கப்படும். இப்போ அவையிலே வந்து இதை சுழற்சி செய்து திருப்ப மீள் உற்பத்திக்கு எடுத்தால் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். உண்மையிலே இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வெளிநாடுகள்ல எல்லாம் கூடுதலாக விழிப்புணர்வோட வந்து கேனுகளில் தான் இப்போ கொடுக்க தொடங்கினோம். கேனுகள்ண்டா வந்து அது உக்கும், அலுமினியம் இரும்பு எல்லாமே வந்து அது தாது பொருளாக மாறிடும். ஆனால் இந்த பிளாஸ்டிக் மட்டுமே உக்காது, எங்களோட காலாகாலத்துக்கு இருக்கும். அதை நாங்கள் பார்க்கத்தான் வேணும். இல்லாட்டி எங்களோட எதிர்கா எங்களோட எதிர்கால சந்ததியின் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக தான் போயிடும். என்ன ஒரு கவலையான விஷயம் என்னென்னா வந்து அந்த போஸ்ட் பாக்ஸை எடுத்துட்டாங்க.
ம் அந்த இடம்தான் அதான் இந்த இடத்துக்கு அதான் அழகு.
ஆனால் அதை தேடி தான் எக்கச்சக்க டூரிஸ்ட் வந்து வருவினோம். அது அதில் போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி.
மத்திய புள்ளியிலேயும் இருக்கு. அந்த அனுராதபுரத்துக்கிட்ட ஒரு இடத்த போனாங்களே,
அதில் வந்து ஒரு போ போட்டுமே இல்லை என்ன. அதுதான் அந்த அது
மத்திய புள்ளி என்ன வருது அது?
அனுராதபுரத்துக்கிட்ட ஒரு இடம் இருக்கு.
ஒரு கோயில் கோயிலில் வச்சுருப்பாங்க.
சிவாலயத்தை நோக்கி போய்க்கலாம். அதுல முன்னுக்கு இருந்து அதான் இலங்கையின் மத்திய புள்ளி.
அதான் அதான் அதை அடையாளப்படுத்துறதே அந்த பேர் பலகையிலும் பொக்ஸுகளும் தான்.
அதுலயும் ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கு. பருத்துறையிலும் இருக்கு வடமுனையில ஒரு போஸ்ட் பாக்ஸ்.
ஆனால் நீங்கள் அதை எடுத்துட்டீங்க கொண்டு வந்தால் நல்லா நாங்களே கவலைப்படுறோம்
அது இந்த பழமையான இதை அப்படியே வச்சிருக்கணும்.
வச்சிருக்கோம். அதான்
நம்ம பிரிட்டிஷ்காரன்லாம் இன்னும் வந்து அந்த பழமையே மாத்துறது தெரியுமா?
அதான்
அதான் அவன் பில்டிங்ஸ் எல்லாம் மாத்தாம இன்னும் அப்படியே வச்சிருக்காங்க.
அலைய பாருங்க, அலைய பாருங்க.
ம்
பழமையா இருந்தா தான் அது பழமையாக இருக்கும்.
அதோட இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் நம்ம விட்டு போகுதுல
உங்க பாருங்க அலைய, உங்க பாருங்க அலைய.
அது
இஞ்ச ஒடு என்ன அலையப்பா. மற்றது பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்குகள் எல்லாம் வீதிகளில் எழுதியதை விட்டுட்டு மீள் சுழற்சிக்கு ஏதாவது செய்யணும். அதோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிங்கள மக்கள் வந்து நின்று வெளியில் சா சமைச்சிட்டு இங்கே இதில் வச்சு சாப்பிட்றணும். அவையில் வந்து கூடுதலாக இப்படி வெளியில இருந்து சாப்பிட்றது அவைகளுக்கு ஒரு பொழுதுபோக்கா எண்ணினா இந்த அதுலேயும் நல்ல ஒரு இடம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கடற்கரையில் இருக்கிற உற இறங்கிக்க வந்து கவனமாக இருக்கணும்.
அது
இப்போ நாங்கள் மாத்தறைக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த விஹாரை ஒன்று இருக்குது. இதுலேயும் வந்து கடலுக்குள்ளால் நடந்து போகிற மாதிரி தான் நான் பாலம் கட்டியிருக்கணும். இதில் மாத்தறை பஸ் ஸ்டாண்டால் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க.
டவுன் தானே நான் மாத்திரை
பெரிய டவுன் தான். அங்கே இங்கே இடப்பக்கம் திரும்பினோன்னா பெரிய பெரிய கடைகள் எல்லாமே இருக்கு.
இந்த இருக்கா டபுள் அங்கே அப்படியே அப்படியே இருக்கு.
இதில் வந்து பெரிய ஸ்டேடியம் ஒன்று இருக்கு. சரியான ஒரு டிராஃபிக் ஜாமாக கிடக்கு.
எங்க மச்சான் ஜாமா ஜாமையும்
பான் தான் இல்லை, இல்லாட்டி நான் தொட்டு தான்.
என்ன
அந்த வடிவன் அந்த அந்த படத்துல தெரியுமா அந்த என்ன ஜாமையும் தின்னுட்டா இல்லடா வாரன் என்ன ஜாமா அதுக்கு தான் சொல்றேன். வாகனத்தை உள்ள போட்டுதான் சிரிச்சு நிக்கணும். அப்புறம் பேன் சரிடா பிரிஸ்டா இங்கேயும் இருக்குடா.
பரபரப்பான ஒரு டவுன் தான் என்ன.
ம் டே ட்ரிங்கோ மலைக்கு மாத்திரையிலேருந்து ஒரு ஏசி பஸ் போகுது தெரியுமா? அந்த வெள்ளக்காரியா அதெல்லாம் போறா.
சரியா?
ஓ அதுக்கு தான் வெயிட் பண்ணி போறா. இந்த மாத்திரை மாக்கும்பரை மாக்கும்பரை
இதுலேருந்து காலி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் பக்கத்துல இருக்காப்பா.
காலி பக்கத்துல போற இடம் எல்லாம் பாக்குற இடம் தானே. அப்புறம் என்ன
கதிர்காமம் இங்கால பக்கத்துல போனால் நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் இங்கே மாத்தறை பீச் இருக்கല്ലോ, அதுக்கு பக்கத்துல வந்து நிப்பாட்டினாங்க. அதுக்கு பிறகு எடுக்கவே இல்லை. உள்ளே விட்டுட்டு வீடியோ எடிட் பண்ணி ரெஸ்ட் பண்ணி இருக்க வந்து ஒரு பெரிய இடி ஒன்று விழுந்துட்டு என்னென்னா வந்து எங்களோட ராசாத்திக்கு வந்து காற்று போயிட்டு அது நாங்களுமே பார்க்கல.
எங்க
இதில் போகிற ஒரு அண்ணா தான் எங்களை கூப்பிட்டு வந்து காட்டினவர். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இரவு சாப்பாட்டுக்கு அங்கேயும் போக பார்த்தனாங்க. ஆனால் ஏலாம் போயிட்டு என்னன்னா வந்து இங்கால சில்லு இருக்கு தானே, இங்கால சில்லுல ஃபுல்லாகவே வந்து காற்று போயிட்டு என்ன மச்சான் ஃபுல்லா காத்துறங்கிட்டு இனி இந்த இடத்த விட்டு நகர்த்தவே இல்லாத மாதிரி கிடக்கு.
ஓ சரி.
என்ன நடந்ததுன்னு தெரியல, என்ன மாதிரி காத்து போனதுன்னு தெரியல. நாங்க இனி இந்த இடத்த விட்டு வாகனம் எடுக்க இயலாது. இரவு சாப்பிடவும் போக மட்டும் நினைக்கிறாங்க, ஆனா போயிடாது. இரவு இங்கதான் படுக்க போறோம். இப்ப கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆயிட்டு, ஒன்பது மணி ஆனபடி அன்னைக்கு கடையில எல்லாம் பூட்டியிருக்கும். நாளைக்கு விடியத்தான் ராசாத்தி இந்த இடத்துல இருந்து என்ன செய்யலாம்னு யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இன்றைக்கு இதுல படுத்துட்டு நாளைக்கு தொடருவோம். எங்களுடைய ஐம்பதாவது நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சு எல்லாருக்குமே வந்து மிக்க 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 நன்றி. ஐம்பதாவது நாள் சந்தோஷமா தொடங்கினது, ஐம்பதாவது நாள் இன்றைக்கு சோகமா முடியுது. இவ்வளவு நாள்லையும் ஐம்பதாவது நாள் காத்து போயிருக்கு. அதை நான் பதிவு செய்தேன். நாளைக்கு சந்திப்போம். என்னங்க நாளைக்கு வந்து என்ன செய்கிறது என்று தெரியல.
உருட்டி தள்ளி.
எங்கள்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா will இல்லை, ஒன்றும் இல்லை. என்னண்டு ஓ என்னண்டு இதை ஒட்ட போறோம்னு தெரியல. அது நாளைக்கு சுவாரஸ்யமா பாருங்க.